யார் உன்னை நேசிக்கவில்லையோ அவர்கள் முன்னால் வாழ்ந்து காட்டு. யார் உன்னை குறை சொல்கிறார்களோ அவர்களுக்கு முன்னால் ஜெயித்து காட்டு. யாரெல்லாம் நீ தோற்று விடுவாய் என்று சொல்லுகிறார்களோ கண்ணீர் விடாதே, தவறான பழக்கங்களுக்குள் செல்லாதே. ஒரே ஒரு வாய்ப்பு தான், அவர்களுக்கு முன்னால் உயர்ந்து காட்டு. இப்படி உயர்ந்து காட்டுவதுதான் வாழ்க்கையின் மிகப்பெரிய ரகசியம் என்பதற்காக சொல்லி வருகிறேன். இந்த வயசுல சில பேருடைய இன்ஃப்ளூயன்ஸ் உனக்கு வரும். அந்த இன்ஃப்ளூயன்ஸ கொஞ்சம் தூர தள்ளி வை. இந்த நண்பர்கள் இருக்காங்க, அவனுங்களுக்கு நல்ல பேச்சு கேட்கறது பிடிக்காது. உடனே அவன் என்ன செய்வான், கம்பானியன்ஷிப்காக உன்னை பேச்சு கேட்க விட மாட்டான். அப்பதானே நீ அவனுக்கு கம்பானியனா இருப்ப. அந்த மாதிரியான ஆட்களோடு ஜாகிரதையா, மிக மிக ஜாகிரதையாக நீ உன்னுடைய வாழ்க்கையை இந்த காலகட்டத்திற்குள்.